Surya அவர்களோட kanguva திரைப்படம் தமிழகத்தில் வந்து எவ்வளவு வசூல் செய்திருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டை வந்து பேச போகிறோம். இதுக்கு முன்பு வந்து தமிழகத்தில் வந்து என்னென்ன திரைப்படங்கள் எவ்வளவு வசூல் செய்திருக்கு, அதை விட kanguva திரைப்படம் அதிகமான வசூல் செய்திருக்கா இல்லை கம்மியான வசூல் செய்திருக்கா அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் வந்து சூர்யா ரசிகர்களுக்கு வந்து இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது வந்து kanguva திரைப்படம் உலகம் முழுவதும் பதினொன்றாயிரம் ஸ்க்ரீன்ஸ்க்கு மேலே வந்து ரிலீஸ் ஆனாலுமே தமிழகத்தில் வந்து வெறும் வந்து எழுநூறு ஸ்க்ரீன் மட்டும்தான் ரிலீஸ் ஆனது. அதுக்கான காரணம் என்னன்னா அமரன் திரைப்படம். ஸோ அமரன் திரைப்படம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கொண்டு இருப்பதால் kanguva திரைப்படத்தை திரையரங்குகள் வந்து வாங்க வந்து மறுத்திருக்காங்க. ஆனாலுமே வந்து kanguva திரைப்படத்தோட வசூல் வந்து கொஞ்சம் கூட குறை இல்லாமல் ஒரு பயங்கரமான வசூல் வந்து kanguva திரைப்படம் கொடுத்து கொண்டு தான் வருகிறது. எஸ் வந்து தமிழகத்தில் இதுக்கு முன்பு வந்து ரிலீஸ் ஆன அமரன் திரைப்படம் ஃபஸ்ட் டே மட்டுமே இது பதினெட்டு கோடி ரூபாய் அந்த கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. அதுக்கப்புறமா வேட்டையன் திரைப்படம் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் அந்த கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. அதே சமயம் கோட் திரைப்படம் தமிழகத்தில் முப்பத்தி நாலு கோடி ரூபாய் அந்த கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இது எல்லாத்தையுமே இந்த அமரன் kanguva திரைப்படம் பீட் பண்ணிடுச்சான்னு கேட்டால் எஸ் வந்து பீட் பண்ணலை. ஆனால் வந்து அமரன் திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து பீட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறமா வேட்டையன் திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து பீட் பண்ணியிருக்கு. ஸோ வந்து kanguva திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே ஃபஸ்ட் டே கலெக்ஷனாக வந்து இருபத்தி ஐந்து கோடி வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு ஹியூஜ் நம்பராக பார்க்கப்படுகிறது. ஏன்னா வந்து சூர்யா அவர்கள் கெரியர்ல வந்து இந்த அளவுக்கு அதிகமான வசூல் வந்து ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனில் வந்து இருந்தது கிடையாது. அது ஆனால் வந்து kanguva திரைப்படம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சூர்யா ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க.